அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தாங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பின்வரும் நிகழ்வுகளில் அக்பரது ஆட்சியின் சரியான வரிசை எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தா நம்மளுக்கு ஒன் டூ ஃபோர் த்ரீ அப்படின்றது கரெக்டான கால வரிசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த கேள்வி வந்து பார்த்தா நம்ம எப்படி வந்து பார்த்தா அணுகிறது அப்படின்னு பார்க்குறப்ப, ஃபஸ்ட் வந்து பார்த்தா ஏதாவது ஒரு வருஷம் தெரிஞ்சால் தான் எது ஃபஸ்ட்டு எது லாஸ்ட்டு அல்லது எது வந்து பார்த்தா நடுவில் வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மால்வாவை அவர் பிடிச்சதான் வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் புக்கில் வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி டூன்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்கள் வரிசையாக படிச்சு பாட்டு வந்தீங்கன்னா கீழே நான் கொடுத்துருக்கிறது செவன்த் புக்கில் இருக்குது. அவர் வந்து பார்த்தா அந்த ஜிசியா அப்படின்ற வரி வந்து பார்த்தா அபாலிஷ் பண்ணார் அப்படின்றது இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தா ஒரு வழிபாட்டு தலமான இபாதத் கானா அப்படின்ற இடத்த ஃபிஃப்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு. அடுத்து ஃபிஃப்டீன் எயிட்டி டூவில் வந்து பார்த்தா மதங்களுக்கு இடையே வந்து பார்த்தா ஒரு சைப்புத்தன்மை ஏற்படுத்தணுன்றக்கான ஒரு முயற்சி வந்து பார்த்தா அவர் விடுறாரு. ஃபிஃப்டீன் எயிட்டி டூவில் வந்து பார்த்தா விடுறாரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தா தீனி லாஹி அப்படின்ற ஒரு கோட்பாடு வந்து பார்த்தா அவர் கொடுத்துருப்பாரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தா ஆர்டரை வச்சு வந்து பார்த்தா நம்ம படிக்கணும். அடுத்து இந்த கேள்வி வந்து பார்த்தா முக்கியமானது, இந்தியாவுடைய முதல் தலைமை ஆளுநர் யார்? அந்த வார்த்தை வந்து பார்த்தா முக்கியம். கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா யாருன்னு கேட்டிருக்காங்க. Regulating act seventeen seventy three படி கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்றது கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் மாற்றிருப்பாங்க. lord warren Hastings வந்திருப்பாங்க. Eighteen thirty three charter act படி கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்றது கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு மாற்றிருப்பாங்க. அதன்படி வந்து பார்த்தா lord William bentick வந்து பார்த்தா வந்திருப்பாங்க. Government of India act eighteen fifty eight படி கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தா வைஸ்ராயின்னு மாற்றிருப்பாங்க. இருக்கிறப்ப அப்படி முதல் வைஸ்ராய் வந்து பார்த்தா யார் வந்திருப்பாரு? lord canning வந்து பார்த்தா வந்திருப்பாரு. இது தேர்நோக்கு வந்து பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். திரும்ப இன்னொரு வாட்டி கேளுங்க, இது வந்து பார்த்தா உங்களுக்கு புரியும். இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்றி.